இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துகளையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த நாட்களிலே சபை துதிக்க வேண்டும். தேவனை துதிக்கிற அனுபவம் ஒவ்வொரு விசுவாசிக்கும், தேவனை அறிந்த பிள்ளைகளுக்கும் தேவன் கொடுத்திருக்கிற மகிமையான ஒரு அழைப்பு. தேவனுடைய பிள்ளையே, இந்த நாட்களிலே துதிக்கும் பொழுது நமக்கு நடக்கிற சில ஆசீர்வாதங்களை நாம் இந்த காலை வேளையிலே சிந்திக்கிறோம். நாம் எதற்காக துதிக்க வேண்டும், எப்படி துதிக்க வேண்டும், யாரை குறித்து துதிக்க வேண்டும் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். சங்கீதக்காரன் நூத்தி நாற்பத்தி ஏழாம் சங்கீதத்தில் பனிரெண்டு முதல் பதினான்கு வரைக்குமாய் நான்கு ஆசீர்வாதங்களை குறித்து சொல்லுகிறார். எருசலேமே, கர்த்தரை ஸ்தோத்திரி, சீயோனே உன் தேவனை துதி. ஏன் துதிக்க வேண்டும்? இந்த நாட்கள் இக்கட்டு காலங்கள் பெருகி இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் பிரச்சனைகளும் போராட்டம் நிறைந்திருக்கிற இந்த உலகத்துல கிறிஸ்தவர்களாகிய தேவனை அறிந்த பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் தான் கர்த்தரை துதிக்க வேண்டும். நீ கர்த்தரை துதித்தால் உனக்கு கிடைக்கிறதான சில ஆசீர்வாதங்களை இந்த காலையிலே சிந்திக்க போகிறோம். வேதம் சொல்லுகிறது, அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்துவார். தாழ்பாள்கள் என்பது பாதுகாப்புக்கு அடையாளமாக இருக்கிறது. நம்முடைய வாசல்களின் தாழ்பாள்களை கர்த்தர் பாதுகாத்து நடத்துகிறார். அதை பலப்படுத்துகிற தேவன் நம்முடைய ஆண்டவர். சத்துருக்கள் உள்ளே நுழையாதபடி, அந்தகார வல்லமைகள் உள்ளே வராதபடிக்கு தேவனாய கர்த்தர் நம்முடைய வாசல்களின் தாழ்பாள்களை அவர் பலப்படுத்துகிறார். எத்தனை ஒரு அருமையான ஆசீர்வாதம் தெய்வ பிள்ளையே. இன்றைக்கு தேவனை அறிந்திருக்கிற பிள்ளைகளுக்கு அவரே பாதுகாப்பாக இருக்கிறார். இந்த காலை வேளையிலே சொல்லுவோம், கர்த்தாவே, என் வாசல்களின் தாழ்பாள்களை நீர் பலப்படுத்துகிறவராக இருக்கிறீர். தாழ்பாள்கள் எப்பொழுதுமே பாதுகாப்புக்கும் அடைக்கலத்துக்கும் நமக்கு இருக்கிறபடியினாலே நாம் நீங்களும் கர்த்தரை துதிக்கும் பொழுது துதி ஒரு பாதுகாப்பை கொண்டு வருகிறது. எனக்கு அன்பான சகோதரி சகோதரி, அதிகாலை எழுந்து தேவ சமூகத்துல நீ கர்த்தரை துதிக்கிற ஒரு அனுபவம் இருக்குமானால் உன்னுடைய வாசல்களின் தாழ்பாள்களை கர்த்தர் பலப்படுத்துகிறார். சத்துருக்கள் உள்ளே நுழைய முடியாது, எதிராளிகள் வர முடியாது, அந்தகார வல்லமைகள் வர முடியாது, வானமண்டலத்தின் பொல்லாத ஆவிகள் உள்ளே நுழைவதற்கு முடியாது. ஏனென்றால் தேவனாய் கர்த்தர் நம்மை பலப்படுத்தி நம்முடைய வாசலின் தாழ்பாள்களை அவர் வைத்திருக்கிறார். சொல்லுவோம், ஆண்டவரே, நீர் எங்களை சத்துருக்கள் தொடாதபடிக்கு நீர் எங்களை பாதுகாப்ப வைத்ததுக்காய் ஸ்தோத்திரம்.
எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையை, கர்த்தருடைய துதியினாலே உனக்கு ஒரு பாதுகாப்பு உண்டு என்று சொல்லி பார்க்கிறோம். இரண்டாவது அவன் சொல்லக்கூடிய அதே வசனத்திலே, உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறவர். இந்த உலகத்திலே ஆசீர்வாதத்தை தேடி ஓடுகிற அநேக உலகங்கள், பொருளாசையினாலே, அநேக காரியத்தினாலே, பண ஆசையினாலே உலக மக்கள் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது தேவனாய் கர்த்தரை நீ துதித்தால் உன் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அவர்கள் பலத்த சௌரிவான்களாய் மாறுவார்கள். அவர்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார் என்றால் உன் பிள்ளைகளை குறித்த ஒரு பாரம் கர்த்தருக்குண்டு. ஆகவேதான் கர்த்தர் சொன்னார், நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரை சேவிப்போம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இந்த ஆசீர்வாதமும் துதியிலே கிடைக்கிறது. நீ அதிகாலை எழுந்து கர்த்தரை துதிக்கிற ஒரு அனுபவம் இருக்குமானால் தேவ ஜனமே பயப்படாதே, உன் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர். தேவனுடைய பிள்ளை அது மாத்திரம் அல்ல, நீங்கள் வாசித்த அந்த வேதத்தை தொடர்ந்து வாசிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, அவர் உன் எல்லைகளை சமாதானவைகளாய் மாற்றுவார். இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் சமாதான குறைவு இருக்கிறது. குடும்பங்களிலே, சபைகளிலே, மற்ற இடங்களிலே பார்க்கும் பொழுது சமாதான குறைவு ஏற்பட்டு கொண்டிருக்கிற நாட்களிலே நானும் நீங்களும் அதிகாலையிலே கர்த்தரை துதிக்கிற ஒரு அனுபவம் இருக்குமானால், தேவ சமூகத்துக்கு நீ வருவாயனால், இரவு பகலாய் தேவனோடு காத்திருக்கிற அனுபவம் இருக்குமானால், உன் எல்லை எங்கும் சமாதானம். அங்கு சமாதானத்தை கர்த்தர் கொடுக்கிறார். அல்லேலூயா. எத்தனை அற்புதமான ஆசீர்வாதம். தெய்வ பிள்ளை நான்காவது சொல்லுகிறான், உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குவார். அல்லேலூயா. உன் ஆகாரத்தை கர்த்தர் ஒரு குறையில்லாமல் நடத்த வல்லவராக இருக்கிறார். என கண்பான தேவ பிள்ளை, இந்த துதியின் மூலமாக உனக்கும் எனக்கும் கர்த்தர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நினைவு கூறுவோமாக. கர்த்தாவே, உம்மை துதிக்கிற அனுபவத்தை எங்களுக்கு தாரும். ஏனென்றால் நாங்கள் இந்த உலகத்தில் இருப்பதே கர்த்தரை துதிப்பது. எனக்கு ஒரு ஜனத்தை ஏற்படுத்தினேன், அவர்கள் எனக்கு துதி சொல்லி வருவார்கள். இந்த நம்பிக்கையோடு இந்த காலையை நாம் தொடங்குவோம். தேவ பிள்ளையே, உன்னுடைய தேவனாய் கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன் எல்லைகள் எல்லாம் விரிவாக்கி உன்னை ஆசீர்வதித்து உச்சித கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குவார். ஆகவே அந்த நம்பிக்கை கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தாவே, உம்மை துதிக்கிற ஒரு அனுபவத்தை எனக்கு தாரும் என்று சொல்லி கேட்போம். தேவன் நமக்கு தருவாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். மகா கிருபையும் இரக்கமும் அன்புமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த கர்த்தாவை அதிகாலை வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உலகம் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நாங்களும் துதிக்க நீர் எங்களை எழுப்புகிறதுக்காய் ஸ்தோத்திரம். மாத்திரமல்ல தேவ பிள்ளையே, எங்கள் எல்லைகள் எங்கும் சமாதானத்தை கொடுத்து சத்துருக்கள் உள்ளே நுழையாதபடி பாதுகாத்து நடத்துகிறவர் ஐயா கர்த்தாவை. அதோடு கூட கர்த்தாவை ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நீர் எங்களை உச்சிதமான கோதுமையினால் திருப்தியாக்குறதுக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து கர்த்தாவை எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதி. கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவனாய் கர்த்தர் நம்பிக்கையை தந்து துதிக்க நீர் அவர்களை கற்றுக் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் நம் அனைவரோடும் கூட இருப்பாராக. ஆமென்.